சங்கீதம் ஒன்பது நாளை மட்டும் டக்குன்னு படிங்க. நீர் என் நியாயத்தையும் என் வழக்கையும் தீர்த்து நீதி உள்ள நியாயாதிபதியாய் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறீர். அல்லேலூயா. கர்த்தர் நீதி செய்கிற தேவன் என்று பார்த்தோம். முதலாவது கர்த்தர் சத்துரு வைத்த நீதியை மாற்றுகிறார் என்பதையும், நேற்று நமக்கு விரோதமாய் அநியாயமாய் செய்யப்படுகிற நீதியை மா அநியாயமாய் செய்யப்படுகிற தீர்ப்பை மாற்றி கர்த்தர் ஈடு செய்கிற ஒரு தீர்ப்பை நமக்கு கட்டளையிடப் போகிறார் என்று பார்த்தோம். இன்றைக்கு ஆண்டவர் இந்த பகுதியில், மத்தியானம் ஒரு பகுதி உண்டு, வெளிப்படுத்தின சுவிசேஷம். வெளிப்படுத்தின சுவிசேஷம் நானே படிச்சிடுறேன், எல்லாரும் எடுத்து மட்டும் வச்சிருங்க. இருபத்தி ரெண்டு மூன்று, அது ஒளிபரப்பாகிறதுனால இருபத்தி ரெண்டு மூன்று எல்லாரும் எடுங்க. வெளிப்படுத்தின சுவிசேஷம் விசேஷம் இருபத்தி ரெண்டு மூணு. இனி ஒரு சாபமும் இராது, தேவனும் ஆட்டுக்குட்டியானவருமாயிருக்கிற சிங்காசனம் அதில் இருக்கும். ஹல்லேலூயா. இயேசு உங்களை பார்த்து இன்றைக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்ல சொன்ன வார்த்தை, இனி ஒரு சாபமும் இராது, ஒரு சாபமும் இராது. ஐயா, தொன்று தொட்டு உங்க குடும்பத்தை சாபம் பின்னடைச்சிட்டே வருது. நீங்க சிலர் கேட்கலாம், நான் அங்க ரட்சிக்கப்பட்டுட்டேன், ஆலயத்துக்கு போறேன், ஆண்டவருடைய ரத்தத்தை பானம் பண்றேன், ஆண்டவருடைய வசனத்தை படிக்கிறேன், பின்பு ஏன் இந்த சாபம் மாறவில்லை? அந்த சாபம் தான் என் கணவரை இப்படி அலைய விட்டிருக்கிறது, என் பிள்ளைகளை இப்படி நிலை தடுமாற வைத்திருக்கிறது, அந்த சாபம்தான் என்னை வறுமைக்குள் நடத்துகிறது, கொடிய பாதாளத்துக்குள் நடத்துகிறது என்று சாபத்தை குறித்து சாபத்தில் அகப்பட்ட குடும்பங்களாய் ஒருவேளை அந்த அநீதி உங்க மேல இழைக்கப்பட்டிருக்கலாம். என்ன அநீதினா சாபம். கொஞ்சம் வயசுல மரிச்சு போறது ஒரு சாபம், வியாதியாகவே வாழ்றது ஒரு சாபம், கடனாகவே கடைசி வரை இருக்கிறது ஒரு கொடிய சாபம், திருமணம் வாய்க்காமல் போவது சாபம், திருமண தடை. எவ்வளவோ நம்ம பிரயாசப்படுவோம், தடை தடை தடை. நம்ம யோசிப்போம், ஒரு உலக மனுஷனுக்கு கூட, குடிகாரனுக்கு கூட எல்லாம் நடந்துருது, என் பிள்ளைங்களுக்கு அது ஏன் நடக்க மாட்டேங்கிறேன், நான் ஜெபம் பண்றேனே, ஏன் என் பிள்ளை நல்லா இல்லை, என் குடும்பம் நல்லா இல்லை? ஆண்டவர் சொல்லுகிறார், சாபம் மாறப்போகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம பாருங்க, யாக்கோபை குறித்து பார்த்தா யாக்கோபு வாழ்க்கையில ஒரு பெரிய பிரச்சனை இருந்துச்சு. என்னன்னா, அவன் எத்தன்னு தெரியும் எல்லாருக்கும். ஆமே, அவன் யாரா? ஏமாற்றுக்காரன். ஏன்னா நல்ல ஒரு கூழை கிண்டிக்கிட்டு இருக்கிறாரு டேஸ்ட்டுக்காக, சாப்பாட்டுக்காக. நல்ல கூழை ருசியாக கிண்டி சாப்பிட்றதுக்கு ஆயத்தமாக இருக்கும்போது அண்ணன் ஏசா பாருங்க, அப்படியே தாகத்தோட வந்து டயர்டாகி சுகர்லாம் இறங்குற மாதிரி. சில பேருக்கு பாருங்க, பதினொன்றரைக்கு தான் கூட்டத்துக்கு வந்திருப்பாங்க, பன்னிரெண்டு மணிக்கே பசிக்க ஆரம்பிச்சிடும். ஒரு அல்லேலூயா சொல்ல முடிக்க மாட்டானா?
ஏதோ அக்கா காலையிலேருந்தே ட்ராவல் பண்ணுற மாதிரி ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஆமாம், சிலர் நல்லா பால் கப்பில் குடிச்சு பழம் சாப்பிட்டு எல்லாம் வந்து உட்காந்தாலும் அந்த படபடப்பு, ஐயோ முடி இப்போ விட்டு ஒரு காஃபி குடித்தா நல்லா இருக்குமே, அந்த மாதிரி தான் ஏசாவுக்கு கையெல்லாம் படபடக்குது, அப்படியே மயக்கம் போட்டு கீழே விழுற மாதிரி இருக்குது. உடனே தம்பிக்கிட்ட போயிட்டே கொஞ்சம் கூல் தாடானா, தம்பி யார்? ஏமாத்துக்காரர். அவர் சொன்னார், டேய் கூழ் டேஸ்ட்டாக இருக்குது, ஆனால் உனக்கு தர முடியாது. அவர் உடனே அவனை டெம்டேட் பண்ணுறதுக்காக கொஞ்சம் உள்ளங்கையில் எடுத்து அப்படி நக்கிலாம் பார்த்து டேஸ்டெல்லாம் காட்டியிருப்பார். டேய் தந்துருடா ப்ளீஸ், எனக்கு தாகமாக இருக்குது, அப்போ உன் சேஷ்ட புத்திர பாகத்தை எனக்கு தா, அப்போ நான் அந்த கூழை தருவேன்னு ஆசை காட்டி வஞ்சகம் பண்ணி மோசம் பண்ணி ஒரு டம்ளர் கூழுக்காக சொத்தை எழுதி வாங்கிட்டான். அப்போ நம்ம யோசிக்கிறோம், இது எங்கிருந்து வருது அப்படின்னா, இது ஒரு சாபமான வாழ்க்கை. பொய் சொல்லி பிழைக்கிறது, ஏமாத்தி பிழைக்கிறது. இன்னைக்கு நம்ம குடும்பத்துக்குள்ள அப்படி கணவர் இருக்கலாம், பிள்ளைங்க இருக்கலாம். ஏன் இது இப்படி நடக்குது பாருங்க. இதுக்கு காரணம் யாக்கோபு இல்லை, அவன் தாய்கிட்ட ஒரு சேட்டை இருந்திருக்கு. ஆதியாகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஆறு ஏழு நல்லா எல்லாரும் எடுத்துக்கிட்டு, ஆதியாகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஆறு ஏழு ஆ படிங்க. அப்பொழுது ரெபெக்காள் தன் குமாரனாகிய யாக்கோபை நோக்கி, உன் தகப்பன் உன் சகோதரனாகிய ஏசாவை அழைத்து, நான் புசித்து எனக்கு மரணம் வரும் முன்னே கர்த்தரை முன்னிட்டு உன்னை ஆசீர்வதிக்கும்படி நீ எனக்காக வேட்டையாடி அதை எனக்கு ருசியுள்ள பதார்த்தங்களாக சமைத்து கொண்டு வா என்று சொல்ல கேட்டேன். ஆமேன். சொல்ல என்ன கேட்டாளாம்? உத்து கேட்டிருக்கா. ஒரு ஆமேன் சொல்லுங்க. தாய் உத்து கேட்டது தப்பு இல்லை. அங்க நடக்கிறது என்னது? நீதியான ஒரு கான்வர்சே கான்வர்சேஷன் நடக்கு. அதாவது அப்பாவுக்கும் மகனுக்கும் ஒரு நீதியான பேச்சுவார்த்தை நடக்கு. ஏன்னா ஏசா அங்க எதை இழந்துட்டான்? சொத்தை இழந்துட்டான். சேஷ்ட புத்திர பாகத்தை எழுதி கொடுத்துட்டான். இப்போ ஏசாவுக்கு ஒன்றும் இல்லை. அப்போ அப்பா அவர் பட்சபாதம் உள்ள தெய்வ அப்பா இல்லை, மகன் அதை எடுத்துக்கிட்டான். உனக்கு என் வாய்மொழியான ஆசீர்வாதத்தை தாரேப்பான்னு சொல்லி அவன்கிட்ட தனியாக இருக்கும்போது பேசி, நீ என்ன செய், வேட்டையாடி எனக்காக ருசியா சமைச்சு கொண்டு வா அப்படின்னு சொல்றான். இப்ப பாருங்க, ஏற்கனவே இவன் ஏமாத்தப்பட்டவன் ஏசா. அப்பா நியாயம் செய்கிறாரு. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அம்மா என்ன செய்யறா? அநீதி செய்யறா. அவ சொல்றா, நான் சொல்ல கேட்டேன் அப்படின்னா உத்து கேட்டுட்டு அவ சொல்றா, இப்ப நீ போ, ஏற்கனவே தோட்டத்தில் இருக்கிறத கொண்டு வா, நான் உனக்கு சமைச்சு தாரேன், நீ போய் அப்பா கிட்ட அண்ணனை போல வேடமணிந்து ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு வான்னு என்ன சொல்ல சொல்றா? பொய் சொல்ல சொல்லுகிறாள். இதான் சாபம்.
சபிக்கப்பட்ட குடும்பங்கள். ஒருத்தர் செய்யறது அடுத்தவங்க செய்வாங்க. தொன்று தொட்டு குடும்பத்துக்குள்ள அப்படிப்பட்ட குணம். சில பேருக்குள்ள பொய் இருக்கும், சில பேருக்குள்ள பெருமை இருக்கும், சில பேருக்குள்ள கோபமும் பழிவாங்கும் எண்ணமும் இருக்கும். இதனால ஒருவர் பாதிக்கப்பட பாதிக்கப்பட பாதிக்கப்படுற நபரோட வயித்தெரிச்சலும் கண்ணீரும் தான் குடும்பங்களுக்கு சாபமாய் வருவது. புரியுதா உங்களுக்கு? இப்போ பொய் சொன்னதுனால ஏசா பாதிக்கப்படுறாருல்ல, ஏற்கனவே மகன் செஞ்சும் பாதிக்கப்பட்டுட்டாரு, தம்பி செஞ்சு. இப்போ அம்மா பொய் சொல்ல சொல்லி அம்மா மூல காரணமா இருந்து கூட கொஞ்சம் ஏசா பாதிக்கிறது, முழு குடும்பத்துக்கும் சாபம். இப்படி உங்க குடும்பத்துல தொன்று தொட்டு, சரி இந்த ரெபேக்காள் அவ தான் பிரச்சனையானா அவ குடும்பத்துல அந்த பிரச்சனை இருந்திருக்கு. மாமா லாபன் யாருக்கு? யாக்கோபுக்கு மாமா லாபான், ரெபேக்காளுக்கு சகோதரனா இருந்திருக்க வேண்டும். அவரை பாருங்க, அங்க யாக்கோபு வேலைக்கு போனதும் அவருக்கு ராகேல் மேல என்ன வந்துருச்சு? ஆசை வந்துருச்சு. அப்ப அவர் சொன்னார், ஏழு வருஷம் வேலை செஞ்சு கொடு, என் மகளை உனக்கு திருமணம் முடித்து தருகிறேன். இரவோடு இரவாய் பெண்ணை மாத்திட்டார். அவரும் எத்தனாதான் இருந்திருக்கார். அப்போ அந்த பிரச்சனை எங்கிருந்து தொடருது? மொத்த குடும்பத்திலிருந்து தொடருது. ஒரு சாபம். ஏமாத்தி பிழைக்கிறது, பொய் சொல்லி பிழைக்கிறது, பிறருக்குரியதை அபகரிக்கிறது, பிறருக்கு விரோதமா பொய் சாட்சி சொல்லுவது, பிறருடைய சொத்துக்களை, பிறருக்கு வரவேண்டிய நீதியை, நியாயத்தை, வேலையை குறுக்கு வழியில் போய் பொய் சொல்லி திறமையை பயன்படுத்தி ஒருத்தர் வாங்கி ஒருத்தர் பாதிக்கப்பட்டுட்டா சாபம். ஹல்லேலூயா. நியாயமானபடி லிஸ்ட் பை லிஸ்டாக தான் வேலை வரணும். ஊடால போய் காசு கொடுத்து வேலை எடுத்தா லிஸ்ட்ல இருக்கிற ஏழை அக்கா பாவம், ஏழை குடும்பம் பாவம். அப்படி பணம் கொடுத்து வேலை வாங்குபவர்கள் கொளுத்தவர்களைப் போல இருக்கலாம். ஒரே ராத்திரி மொத்த பணத்தையும் மருத்துவமனையில் கட்ட வைப்பார். லேக்ஸ் அண்ட் லேக்ஸ் போகும். ஆண்டவர் சொல்லுகிறார், சாபம் ஏன் வருகிறது? பிறரை ஏமாற்றும் போது, உங்களுடைய அநீதியினால் பிறர் பாதிக்கப்படும் பொழுது. ஆமேன். உங்க கணவனால, மகனால, மகளால, உங்க அப்பா அம்மா, உங்க தாத்தா பாட்டி, அவர்களுடைய அநீதியினால யாராவது பாதிக்கப்பட்டு அவங்க அழுது அவங்க வயித்தெரிச்சல் தான் சாபமாய் தொட்டு. இன்னைக்கு நம்ம போய் சொல்ற நிலைமை வருது இல்லை, கடன்காரங்கிட்ட போய் சொல்றோம். ஆமே. நம்மளை அந்த நிலைமையில நடத்தப்படுற காரணம் முன்னோருடைய சாபங்கள். சரி, ஏழு வருஷம் கழிச்சு ஒரே நைட்ல மாத்திட்டாரு. யார? லேயாள. மறுபடியும் ராகேல கேட்கிறார், இன்னொரு ஏழு வருஷம் வேலை செய்ய, அதுக்கு என்ன தந்துட்டா போச்சு அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஏமாத்துறாரு. திருப்பி வருமானத்துல குளறுபடி பண்றாரு. இப்ப சொல்றான் யாக்கோபு, புள்ளி உள்ள ஆடுகளை எல்லாம் எனக்கு தந்துற. ராத்திரியோட ராத்திரி மாமனார் அந்த புள்ளி உள்ள ஆட்டெல்லாம் என்ன செஞ்சிடறாரு? தூக்கிடுறாரு. பாருங்க, சாபங்கள்.
ஆண்டவர் சொல்றாரு, இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் நம்ம குடும்பத்துக்குள்ள சில சாபங்கள் இருக்கலாம். அந்த சாபம் விடல. யாக்கோபு சம்பாதிச்சுட்டாரு, உழைச்சாரு, உண்மையா இருந்தாரு மாமனாருக்கு கூட. ஆனா அவர் திரும்பி வரும் பொழுது ஒரு பயம் இருந்தது. ஏசா பட்சித்து போடுவான். ஒரு யுத்த கலக்கம், ஒரு யுத்த காரியம் அந்த இடத்துல இருந்துச்சு. ஆனா ஏசா போராடி ஜெபம் பண்றார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். இரவெல்லாம் ஜெபம் பண்றார். நீங்க ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. ஆண்டவரே சாபம் மாறிரட்டுப்பா, எத்தனை நாள் இந்த சாபம், இந்த பிரபுகுதியின் சாபம் சாபம்னு சொல்லி ஒவ்வொரு மாசமும் ஜெபம் பண்ண வைக்கிறான, ஒரு நாள் கூட மாறலையே. சாபம் வந்துகிட்டேவா இருக்கும். இதுல வேற குறிப்புக்கு ஜோமனி அக்காமாருக்கு போர் அடிச்சு போச்சான். குறிப்பை கொஞ்சம் மாத்துங்க, சாபம் மாறிட்டா மாறினாதானே என்ன மாத்த விடுவார் ஜெப குறிப்பை. அப்ப ஏன் மாறல? யாக்கோபு அழைச்சார், உன் பேர் என்னன்னு கேட்கிறாரு. உனக்கு பிரச்சனை என்னன்னு தேவன் கேட்கல. இரவெல்லாம் போராடுறான் போராடுறான் ஜெபிக்கிறான், என்னப்பா அப்படின்னு கேட்கல. உன் பேர் என்ன, நீ யாரு, உன் ஊர் என்னன்னு கேட்கிறாரு. நான் யாக்கோபுங்கிறான். நோ, யாக்கோபுனா சபிக்கப்பட்டவன், நீ எத்தன் ஏமாத்துக்காரன், மாத்து பேர இஸ்ரவேல், என்னுடையவனா மாறு, நான் உன்னை காப்பாத்துவேனாரு. போராடி வெற்றி பெற்றான். ஹல்லேலூயா. இந்த அதை தான் ஆண்டவர் மகன் மூலம் சொன்னார். உன் கண்ணீர் தருது, ஜெபம் தருது. கணவர் பைபிளை தூக்க மாட்டேங்கிறாரு, கணவர் ஜெபம் பண்ண மாட்டேங்கிறாரு, கணவர் கூட்டத்துக்கு வர மாட்டேங்கிறாரு, குடும்ப ஜெபத்துக்கு வர மாட்டேங்கிறாரு, பிள்ளைங்க கீழ்ப்படிய மாட்டேங்கிறாங்க, என் குடும்பத்தில் இப்படியே இருக்க. கர்த்தர் சொல்றாரு, போராடி ஜெபிக்கிற நீ யார்? மாற்றப்பட்டு விட்டாயா? ஹல்லேலூயா. பரிசுத்தம் அடைந்தாயா என்று ஆண்டவர் கேட்கிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, ஆமேன்னு சொல்லுங்க. போர் அடிச்சிரும்னு எனக்கு தெரியும் உங்களுக்கெல்லாம். ஏன்னா உங்களுக்கு நேத்து நல்லா இருந்துச்சு. ஏன்னா நேத்து என்னதான் வந்துச்சு? ரேமாவா வந்துச்சு. நீதி செய்வார், நியாயம் செய்வார். இப்போ ஒன்று உங்ககிட்ட கேட்டா மட்டும் தூக்கம் வர்ற மாதிரி இருக்கு. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். நீங்க ஒன்றை தியாகம் பண்ணாதான் கர்த்தர் தருவார். நீங்க உங்களை தியாகம் பண்ணணும். ஆமேன். உங்களை நீங்க அர்ப்பணிக்கணும். ஜெபம் பண்ணும்போது பரிசுத்தப்படுத்துங்கப்பா, என்ன பரிசுத்தப்படுத்துங்க, ஏன் குறைவுகளை மாற்றுங்க, உங்களை மாற்றுங்க. உங்கள் கணவர் ஆட்டோமேட்டிக்காக மாறிடுவார். உங்கள் கோபம், உங்கள் வைராக்கியம், உங்கள் ஜென்ம சுபாவம், உங்கள் வாக்குவாதம், உங்கள் சுயநலம், உங்களுக்குள்ளே இருக்கிற போட்டி, உங்களுக்குள்ளே இருக்கிற பெருமை, உங்களுக்குள்ளே இருக்கிற இச்சை, உங்களுக்குள்ளே இருக்கிற புறங்கூறுகிற பழக்கம், உங்களுக்குள்ள நீங்கள் ரெண்டு பேர் பேசும்போது உங்கள் நடுவே இராத மூன்றாவது நபரை குறித்து அவளை பாத்தியா இவளை பாத்தியான்னு பேசாதீங்க, அது சாபம்.
அது ஆசீர்வாதமே வராது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ரெண்டு பேர் இணைந்து பேசவே கூடாதுன்னா பேசுங்க. கர்த்தரை பற்றி பேசுங்க, உங்களை பற்றி பேசுங்க, அந்த அக்காவை பற்றி பேசுங்க. அப்ப மூணாவது நபரை பற்றி அவங்க பாவம் அப்படின்னு உங்க வாய் சொல்ற மனசு உங்களுக்கு இருந்தா, அவங்க பாவம்க்கா, அவங்களுக்காக நம்ம ஜெபம் பண்ணணுக்கா, அந்த இரக்கத்தோட பேசுங்க. ஆனா உங்கள் மத்தியில் இல்லாத மூன்றாவது நபரை உன் வாய் விமர்சிக்குமானால், புறம் கூறுமானால், கேவலப்படுத்துமானால், பரிகாசம் பண்ணுமானால், உன்னுடைய உதடு அசுத்த உதடுகள். அப்படிப்பட்ட உன் உதடுகளிலிருந்து எழும்புகிற துதியில் கர்த்தர் பிரியமாயிருக்க மாட்டார், ஜெபத்தில் பிரியமாயிருக்க மாட்டார். அந்த பாடல் அவர் காதுக்கு இன்பமாய் இராது. காரணம், அவர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். இப்படிப்பட்ட அக்கிரமங்கள் உங்களுக்கும் அவருக்கும் நடுவாய் இருக்குமானால் ஜெபத்துக்கு பதில் வராது. ஹல்லேலூயா. எழும்புவோமா? எழும்பி நம்ம ஜெபிப்போம். வலது கரத்தை உயர்த்தி என்ன பரிசுத்தப்படுத்துங்க. இவ்வளவு நாள் நம்ம ஜெபம் பண்ணோம், கணவரை மாத்துங்க, மகனை மாத்துங்க. ஏன் மாத்தல? மாத்தாத அளவுக்கு தேவன் கையாளாகாதவர் அல்ல. எங்கேயோ நான் இன்னும் மாற வேண்டி இருக்கு. அன்னைக்கு யாக்கோபு இரவெல்லாம் ஜெபிச்சு பகுதி இரவு கடந்தது. ஆனா வாழ்க்கைக்குள்ள மாற்றமே வரல, எந்த சமாதானமான சூழ்நிலைமையும் வரல, ஆண்டவர்கிட்ட இருந்து பதில் வரல. ஆனா கர்த்தர் உன் பேர் யாரு, நீ யாக்கோபா, நீ எத்தனா இருக்காத, இஸ்ரவேலனா மாறு அப்படின்னு சொன்னாரு. ஒருவேளை இத்தனை வருஷம் ஜெபிச்சிட்டோம், ஆனா ரட்சிப்பை பார்க்க முடியல. இன்னைக்கு சொல்லுங்க, நான் மாறுறேன் ஆண்டவரே, நான் மாறுறேன். கணவன் மேல உனக்கு கசப்பு வேண்டாம், கணவன் மேல கூட வெறுப்பு வேண்டாம். இந்த மனுஷனை கெட்டிதான், என் வாழ்க்கையில் எனக்கு ரொம்ப கஷ்டம். நீங்க அதை சொல்லலாமா? ஆண்டவர் அப்ப நம்மளை பார்த்து எவ்வளோ வார்த்தை சொல்லணும். உன்னை ரட்சித்தது எனக்கு துன்பம்னு சொல்லணும். நம்ம ஆத்தும மணவாளன் எப்படி இருக்காரு உங்களுக்கு? அக்கா, அம்மா, நீங்க கண்ணை மூடிக்கிட்டே கேளுங்க. உங்க ஏசப்பா உங்களுக்கு எப்படி இருக்காரு? உங்களை என்னைக்காவது நீ கெட்டவா, சீ போ, உன் கூட பேசிக்கிட்டே இருக்காரு. நீ உன் கணவனை எவ்வளவு நேரம் வெறுக்கிற? வேலை இல்லாதவனை கட்டிட்டேன், வருமானம் இல்லாதவனை கட்டிட்டேன், ஏமாத்துறவனை கட்டிட்டேன். நீ சொல்லு, கர்த்தர் எனக்கு கொடுத்த முள்ளா இருந்தாலும் கர்த்தர் மாற்ற வல்லவர். கர்த்தர் கெட்டது செய்ய மாட்டாருமா. நான் இந்த குடும்பத்துக்குள்ள வந்துட்டேன், இது என் வயித்துல வந்து இப்படி பிறந்து என்ன உயிரை வாங்கிக்கிட்டு இருக்கு, பிள்ளைய கூட நீ வெறுக்கிற, அப்ப எப்படி பரிசுத்தம் வரும்? கைகளை உயர்த்துங்க, வலது கரத்தை உயர்த்தி அர்ப்பணிக்கிறேன் அப்பா. ஹல்லேலூயா, அர்ப்பணிக்கிறேன். ஹல்லேலூயா. எல்லாரும் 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 அர்ப்பணிக்கிறேன் அப்பான்னு சொல்லுங்க. என் வாயினால நான் முறுமுறுத்த பாவம், கணவனை பேயின்னு கூட சொல்லியிருப்போம், அதை கூட சொல்லக்கூடாது. ஆண்டவரே ஸ்தோத்திரம், சபிக்கப்பட்ட வீட்டுக்குள்ள வந்துட்டேன். க்ளோரி.
அர்ப்பணித்தே.
ஆமென். அப்படி உங்களை ஒப்பு கொடுங்க.
அர்ப்பணித்தே அர்ப்பணித்தே நான் அர்ப்பணித்தே என் ஆவி ஆத்மா சரீரம் அர்ப்பணித்தே, என் ஆவி ஆத்மா சரீரம் அர்ப்பணித்தே.
உங்க வீட்டுக்குள்ள ஒரு மாற்றம் வரும். உங்களை உடைச்சு ஊத்துங்க, உங்க கூட சமாதானம் வரும். அர்ப்பணித்தேன் அப்பா, ஆவி ஆத்மா சரீரம் அர்ப்பணித்தேன். ஹல்லேலூயா.
அப்பா என்னை முழுவதும் அர்ப்பணித்தேனையா, நான் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உமக்கு சொந்தமையா.
ஏசப்பா, பரிசுத்தத்துக்கு அர்ப்பணிக்கிறேன், உண்மைக்காக அர்ப்பணிக்கிறேன், உத்தமமா வாழ அர்ப்பணிக்கிறேன்,
அப்பா என்னை முழுவதும் அர்ப்பணித்தேனையா, நான் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உமக்கு சொந்தமையா.
தாழ்மையா வாழ நான் என்ன அர்ப்பணிக்கிறேன், தாழ்மையா பலத்த கரத்துக்குள்ள அடங்கி இருந்து வாழ அர்ப்பணிக்கிறேன்.
அர்ப்பணித்தே அர்ப்பணித்தே
ஏசப்பா, சிந்தையை அர்ப்பணிக்கிறேன், பார்வையை அர்ப்பணிக்கிறேன், என் வாயின் வார்த்தையை அர்ப்பணிக்கிறேன்.
அர்ப்பணித்தே நான் அர்ப்பணித்தே.
இந்த மூணாவது மாசம் தொட்டு என் வாய் உத்தமத்தை பேசட்டும், நீதியை பேசட்டும், நியாயத்தை பேசட்டும்.
என் ஆவி ஆத்மா சரீரம் அர்ப்பணித்தே, என் ஆவி ஆத்மா சரீரம் அர்ப்பணித்தே, என் ஆவி ஆத்மா சரீரம் அர்ப்பணித்தே, என் ஆவி ஆத்மா சரீரம் அர்ப்பணித்தே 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 நான் அர்ப்பணித்தே.
அக்கிரமமான வார்த்தை வேண்டாம். அவ பொல்லாதவான் நீ சொல்லாத உன் வாயில. அவன் பொல்லாதவன் வேண்டாம் உனக்கு அந்த வார்த்தை. அவங்க விளங்காதவங்க வேண்டாம், அவ உருப்பட மாட்டா சொல்லாத. ஆசீர்வதிக்கணுமே, நீ ஆசீர்வதிக்க பெயர் பெற்றவள். அர்ப்பணி, அர்ப்பணி. சபிக்காத யாரையும், உன் பக்கத்து வீட்டை சபிக்காத. இவன் செத்தாதான் என் குடும்பம் உருப்படணும்னு சத்துருவை சொல்லாத.
என் ஆவி ஆத்மா சரீரம் அர்ப்பணித்தே, என் ஆவி ஆத்மா சரீரம் அர்ப்பணித்தே,
அர்ப்பணி, அர்ப்பணி. எத்தனை வார்த்தை பரலோகத்துக்கு போயிருக்கு கர்த்தரை துக்கப்படுத்தும்படி. துதியை மட்டும் சொல்லணும், கிருபையை மட்டும் பேசு, சத்தியத்தை மட்டும் பேசு.
என் ஆவி ஆத்மா சரீரம் அர்ப்பணித்தே, என் ஆவி ஆத்மா சரீரம் அர்ப்பணித்தே.
தேவையற்ற வார்த்தை அர்ப்பணிக்கிறேன். ஆத்மா சாரி அர்ப்பணித்தேன். அப்படியே ஜெபிப்போம். ஆண்டவரே, என் சிந்தையை பரிசுத்தப்படுத்துங்க. கேளுங்க, கேளுங்க. கண்களை மூடி கைகளை கூப்பி அவருடைய கால் என்று அதை நினைத்து இறுக பற்றி கொண்டு, ஏசப்பா ஏசப்பா, குணசாலியான ஸ்திரீ என்று வேதம் சொல்லுகிறது. மனைவி வீட்டோரங்களில் கனிதரும் திராட்சை கொடியை போல இருப்பாளா. நான் மனைவி ஆண்டவரே, ஆண்டவரே, நான் கனியை தவிர வேற எதையும் கொடுக்க மாட்டேன். நீ உங்க வீட்டுக்குள்ள கசப்பை கொடுக்க கூடாது, வெறுப்பை கொடுக்க கூடாது, பகையை எரிச்சலை கொடுக்க கூடாது, மனஸ்தாபத்தை கொடுக்க கூடாது. ஒரு சபைக்குள்ள கூட நீங்க அதை கொடுக்க கூடாது. நீ ஒரு திராட்சை பழத்துக்கு ஆதாரமா பாருங்க. குற்றுயிரா விடப்பட்டவனுடைய காயத்துக்கு மேல வார்க்கப்பட்ட ரசம், காயம் கட்டுகிற ஒரு பிள்ளையா கர்த்தர் உன்னை சபையில வச்சிருக்கிறாரு. ஆனா உங்க மூலம் எத்தனை பேர் காயப்பட்டிருக்காங்க?
ஊழியத்து நிமித்தம் நீ எத்தனை பேரை காயப்படுத்தின, குடும்ப வாழ்க்கைக்குள்ள எத்தனை பேரை காயப்படுத்தி இருக்க, பழகின எத்தனை பேரை உன் உதடுகளின் வார்த்தை காயப்படுத்தி இருக்கு. மகளே, கர்த்தர் உன்னை ஆறுதல் படுத்த தான் அழைச்சார். அதுக்கு தான் உனக்கு அபிஷேகம் கொடுத்தார், அந்நிய பாஷை கொடுத்தார், வரங்களை கொடுத்தார், வல்லமையை கொடுத்தார், பிரசங்கங்களை கொடுத்தார், ஐக்கியத்தை கொடுத்தார், வீட்டுக்குள் உனக்கு கர்த்தரை தேடுகிற கிருபையை கொடுத்தார். அர்ப்பணிப்பியா? ஆண்டவரே, என் ஆசீர்வாதத்துக்கு நான் தான் தடை நினைச்சுக்கோங்க. ஆமென். ஆண்டவரே, என்ன ஒப்பு கொடுக்கிறப்பா, நான் சரியாயிட்டா என் குடும்பம் சரியாகும். சொல்லுங்க பார்க்கலாம். நான் மாறிட்டா என் குடும்பம் மாறும், நான் மாறிட்டா என் பிள்ளைங்க மாறுவாங்க. எகத்தாளமான பேச்சு வேண்டாம். மற்றவங்க இருதயத்தை குத்தி கிழிக்கிற சவரன் கத்திய போல தீட்டப்பட்ட நாவின் வார்த்தையும் வேண்டாம். இனி ஆண்டவரே, என் உதடுகள் பரிசுத்தமாகட்டும், பேச்சு பரிசுத்தமாகட்டும். ஆனா நான் சொல்லுவேன், பரிசுத்தமா இருந்து ஒரு வார்த்தை நறுக்குன்னு சொன்னாலும் பரலோகத்தின் தேவன் உடனே தூதன் அனுப்பிடுவாரு. தானியேல் தன்னை தீட்டுப்படுத்தாதபடி தன்னை பரிசுத்தமாய் காத்து கொண்டபடியினால் அவன் வேண்டிக் கொள்ள தொடங்கிய போதே இதோ தூதன் வந்தான். தானியேலே, பிரியமான புருஷனே, பயப்படாதே, நீ வேண்டுதல் செய்ய தொடங்கிய போதே கட்டளை வெளியிடப்பட்டாயிற்று என்று கர்த்தர் சொன்னார். அதே போல இந்த மாதம் ஆண்டவர் சொல்றாரு, நீ ஒரு விண்ணப்பத்துக்காக போராடுறதை விட, ஒரு ஆசீர்வாதத்துக்காக போராடுறதை விட, உன்னை உத்தமத்துல நிறுத்த, உண்மையில நிறுத்த, மனத்தாழ்மையில நிறுத்த, இச்சை அடக்கத்துல நிறுத்த, எல்லாவற்றையும் உனக்கு அனுபவிக்க அதிகாரம் இருந்தாலும் இதெல்லாம் எனக்கு வேண்டான்னு சொல்லி தானியேலை போல தீர்மானம் எடுத்து நெருங்கி வருகிற பாவத்தை உதறி தள்ளிவிட்டு ஓடுவாயானால் உன் ஜெபத்துக்கான பதிலை உன் கண்கள் காணும், வாழ்வு அனுபவிக்கும். Glory, glory, glory. எல்லாரும் வாய்களை திறந்து சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். ஆம் தகப்பனே, எங்கள் குடும்பங்களை பரிசுத்தப்படுத்தும், பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்தும், முதல் பகுதியை ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். அல்லேலூயா.